அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். முழு வீடியோவையும் பாருங்கள். இது ஒரு நல்ல வீடு. இதைச் சுற்றிலும் ஏராளமான வீடுகள் உள்ளன. அருகில் நிறைய வீடுகள் உள்ளன. இங்கு ஏடிஎம்கள் உள்ளன. அவை அனைத்தும் எங்களுக்கு மிகவும் நெருக்கமானவை. வீட்டில் ஒரு பெரிய ஹால் உள்ளது. அதே நேரத்தில் ஒரு பெரிய பார்க்கிங் இடம் மற்றும் இணைக்கப்பட்ட குளியலறை உள்ளது. ஆனால் மாஸ்டர் படுக்கையறை மற்றும் கமெண்ட் பாக்ஸில் இன்னும் ஒரு குழந்தைகள் படுக்கையறை உள்ளது. ஹாலில் ஒரு அறை திறந்த சமையலறையும் உள்ளது. வீட்டின் முன்புறம் 30 அடி சாலை உள்ளது. ஆனால் வீட்டின் பின்புறத்தில் ஒரு ஆழ்துளை கிணறு உள்ளது. ஒரு தண்ணீர் தொட்டியும் உள்ளது. ஆனால் வீடு எங்களுக்கு 100 விழுக்காடு தெளிவான உரிமையை கொண்டுள்ளது. நீங்கள் வங்கியில் தங்க விரும்பினால் இந்த வீட்டின் 75 விழுக்காடு வரை பெறலாம். வீடியோவை பார்க்கும் அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிக்கும் என நம்புங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பகுதியில் கருத்து கேட்கலாம். இந்த வீட்டின் உரிமையாளருக்கு மிக அவசரமாக பணம் தேவைப்படுகிறது. இந்த வீட்டை விற்கிறார். இந்த வீட்டை பற்றிய முழு விவரங்கள் எங்கள் வலைத்தளத்தில் இருக்கும் மற்றும் வலைத்தள இணைப்பின் கீழ் விளக்கம் மற்றும் கருத்து பிரிவில் கொடுக்கப்பட்டுள்ளதை காணலாம். இந்த வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி. தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலுக்கு குழு சேரவும்.